வணக்கம். ஒரு ஸ்டாக்கை பை பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம இம்பார்ட்டண்ட்டாக பார்க்க வேண்டிய ஃபைவ் பேராமீட்டர் அனாலிசிஸை பற்றி இன்றைக்கி பார்க்கலாம். இது மாதிரி ஃபினான்ஷியல் ரிலேட்டடான இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிறதுக்கு என்னோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என்னோட இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம ஸ்டாக் பை பண்ணுறதுக்கு முன்னாடி ஷேர் ஹோல்டர் அனாலிசிஸ் பார்க்கணும், பேராமீட்டர் அனாலிசிஸ் பார்க்கணும், பேலன்ஸ் ஷீட் அனாலிசிஸ் பார்க்கணும். இப்போ இந்த பேராமீட்டர் அனாலிசிஸில் ஃபைவ் இம்பார்ட்டன்ட் பேராமீட்டர் வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு வந்து ஏர்னிங்ஸ் பர் ஷேர், செகண்ட் வந்து P E ratio and industrial P E, third வந்து debt equity, fourth E R O E, fifth வந்து ஆர்ஓசிஇ. ஏர்னிங்ஸ் பர் ஷேருங்கிறது அந்த கம்பெனி ஜென்ரேட் பண்ணியிருக்க ப்ராஃபிட்டை ஒவ்வொரு ஷேருக்குமே டிவைட் பண்ணி கொடுத்தோன்னா எவ்வளோ கிடைக்குங்கிறது தான். பிஇ ரேஷியோங்கிறது என்னென்னா அந்த கம்பெனியோட கரண்ட் ப்ரைஸை இந்த ஏர்னிங் பர் ஷேர்னால டிவைட் பண்ணோன்னா ஒரு ஒரு வேல்யூ கிடைக்கும். இதுதான் பிஇ ரேஷியோ. இந்த பிஇ ரேஷியோ இண்டஸ்ட்ரியல் பிஇ விட கம்மியாக இருக்குன்னா அந்த ஸ்டாக் வந்து அண்டர் வேல்யூவில் இருக்கணும், அதிகமாக இருக்குன்னா ஓவர் வேல்யூ இருக்கணும். அப்ராக்சிமேட்டாக நம்மளால் ஐடென்டிஃபை பண்ண முடியும். டெப்ட் ஈக்விட்டி, அந்த கம்பெனி வாங்கியிருக்க ஓவரால் கடனை அவங்களோட ஷேர் ஹோல்டர் ஈக்விட்டி மூலமாக டிவைட் பண்ணுறப்ப நம்மளுக்கு ஒரு வேல்யூ கிடைக்கும். அதுதான் டெப்ட் ஈக்விட்டி. இந்த டெப்ட் ஈக்விட்டி வந்து ஒன்றுக்கு கீழே இருந்தால் அந்த கம்பெனி வந்து லோ ரிஸ்கில் இருக்க கம்பெனினும், ஒன்றுலேருந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ்க்குள்ளே இருந்தால் அந்த கம்பெனி வந்து மீடியமான ரிஸ்கில் இருக்கிற கம்பெனியும், ஒன் பாயிண்ட் ஃபைவ்க்கு மேலே இருந்தால் அந்த கம்பெனி வந்து ஹை ரிஸ்கில் இருக்க கம்பெனின்னு நம்ம ஐடென்டிஃபை பண்ணலாம். ஆர்ஓஇங்கிறது என்னென்னா ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி. அந்த கம்பெனியோட ஷேர் ஹோல்டர் ஈக்விட்டியை அந்த கம்பெனி எவ்வளோ எஃபிஷியண்ட்டாக யூஸ் பண்ணி ப்ராஃபிட் ஜென்ரேட் பண்ணுறாங்கிறத இண்டிகேட் பண்ணுறது தான். அந்த கம்பெனியோட டோட்டல் ப்ராஃபிட்டை ஷேர் ஹோல்டர் ஈக்விட்டி மூலமாக டிவைட் பண்ணி ஹண்ட்ரடால் மல்டிப்ளை பண்ணோன்னா நம்மளுக்கு ஒரு பர்சன்டேஜ் கிடைக்கும். அதுதான் ஆர்ஓஇ. இந்த ஆர்ஓஇ மட்டும் வச்சு நம்ம ஒரு ஸ்டாக்கை நல்ல ஸ்டாக்குன்னு ஐடென்டிஃபை பண்ண முடியாது. ஏன்னா டெப்ட் உள்ள கம்பெனிக்கு ஆர்ஓஇ வந்து ஹையாகவும் டெப்ட் இல்லாத கம்பெனிக்கு ஆர்ஓஇ கொஞ்சம் லோவாக இருக்கும். அதனால நம்ம வந்து ஆர்ஓஇ பார்க்குறப்ப ஆர்ஓசிஇ நம்ம பார்க்கணும். ஆர்ஓசிங்கிறது ரிட்டர்ன் ஆன் எம்ப்ளாயி கேபிட்டல். அந்த கம்பெனி வந்து அந்த ஷேர் ஹோல்டர் ஈக்விட்டி ப்ளஸ் டெப்ட் இதை ரெண்டையும் சேர்த்து அவங்க வந்து எப்படி எஃபிஷியண்ட்டாக ப்ராஃபிட் ஜென்ரேட் பண்ணுறாங்கிறத இண்டிகேட் பண்ணுறது தான். இதை கால்குலேட் பண்ணுறதுக்கு அந்த கம்பெனி வந்து இன்ட்ரெஸ்ட் அண்ட் டேக்ஸ் பே பண்ணுறதுக்கு முன்னாடி இருக்க ப்ராஃபிட்டையும் அந்த கம்பெனியோட டோட்டல் கேபிட்டலையும் டிவைட் பண்ணிட்டு அதை ஹண்ட்ரடால் மல்டிப்ளை பண்ணோம்னா நம்மளுக்கு ஒரு வேல்யூ கிடைக்கும். அதுதான் ரிட்டர்ன் ஆன் எம்ப்ளாயி கேபிட்டல். ஆர்ஓஇயும் ஆர்ஓசியும் டுவெண்ட்டி பர்சன்டேஜுக்கு மேலே இருந்ததுன்னா அந்த கம்பெனி வந்து லாங் டேர்மில் நல்ல க்ரோத்தில் இருக்குன்னு ஐடென்டிஃபை பண்ணலாம். ஒரு ஸ்டாக்கை பை பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த அஞ்சு பேராமீட்டர் வந்து நம்ம மேண்டேட்டரியாக செக் பண்ணணும் பேராமீட்டர் அனாலிசிஸில். இதை பற்றி ஒரு டீட்டெயில் வீடியோ வேணும்னா எஸ்ன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பேராமீட்டர் அனாலிசிஸை பற்றி ஃபுல் டாக்குமெண்டேஷன் வேணும்னா பேராமீட்டர் அனாலிசிஸ்ன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.